அன்பு மிகுந்த உலகில் வாழும் அன்பான அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியத்தில் இருந்து பாடல்கள் மற்றும் விளக்கம் ஆகியவற்றை இந்த தளம் மூலமாக நாம் வழங்கி வருகிறோம். கடந்த பகுதியில் செல்வராமாயண காவியத்தின் நூற்றி எண்பதாவது பாடல் வரை நாம் வழங்கியுள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயண காவியத்தின் நூற்றி எண்பத்தி ஒன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் மனவினை காலம். சிவவில்லும் உடைந்ததை கண்டவர் யாவரும் வியந்து போதலும் வாழ்த்துதலும். பாடல் எண் நூற்றி எண்பத்தி ஒன்று. உடைந்த வில்லின் ஒலி கேட்டே உலகமுமே சிலிர்த்திருக்க, அடைந்த நல்ல மகிழ்ச்சியினை ஆரவாரம் கிளர்ந்தொலிக்க, குடைந்த நெடும் துயர் சபையின் குதூகலமே தெரித்திறக்க, படைக்கதிர்கான் காலையைப் போல் பாரும் இன்பம் ஒலித்ததுவே. இதுவே அந்த நூற்றி எண்பத்தி ஒன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். உடைந்த வில்லின் ஒலி கேட்டே உலகமுமே சிலிர்த்திருக்க என்ற முதலாவது வரிக்கான விளக்கத்தை காண்போம். ராமனால் வளைத்து நாணேற்றப்பட்ட நேரத்தில் உடைந்து போன அந்த சிவவில்லானது உடைந்த நேரத்தில் பெரும் ஓசையை எழுப்பியது. அவ்வோசையை கேட்ட உலகம் யாவும் சிலிர்த்தே போனது. அடைந்த நல்ல மகிழ்ச்சியினை ஆரவாரம் கிளர்ந்தொலிக்க, அவ்வாறு சிலிர்த்து போன உலகம் முழுவதும் ராமனது வெற்றியின் காரணமாக நல்ல செயல்களால் விளையும் மகிழ்ச்சியை அனுபவித்தது. உலகமே கொண்ட அந்த மகிழ்ச்சியை உலகம் எழுப்பிய அந்த ஆரவார குரல் கிளர்ந்தெழுந்து ஒலித்தது. குடைந்த நெடும் துயர் சபையின் குதூகலமே தெரித்து இறக்க, அதை தொடர்ந்து அங்கே நீண்ட காலமாக மக்களின் உள்ளங்களை குடைந்து கொண்டிருந்த துயரங்கள் யாவும் அந்த தன்பரிப்பு விழா நிகழ்விலே, விழா மண்டப சபையிலே Raman அந்த சிவவில்லை உடைத்ததால் எழுந்த குதூகலம் என்னும் அளவிலாத மகிழ்ச்சியின் அலைகள் பொங்கி வந்து தெரித்த காரணத்தால் அந்த துன்பங்கள் யாவும் இறந்து போயின. படைக்கதிர்கான் காலையைப் போல் பாரும் இன்பம் ஒலித்ததுவே. அவ்வாறு இன்பம் விளைய வைத்த ராமனை அங்கே நேரில் பார்த்த அந்த சபையினர் யாவரும் இருள் நிறைந்த சபையினிலே படையெடுத்து பேரொளி பொங்க வரும் கதிரவனை நேரில் காணும் காலை வேளையானது தன்னை சூழ்ந்திருந்த துன்ப இருள் விலகப் போகும் மகிழ்ச்சியுடன் அந்த கதிரவனை வரவேற்கும் இன்பத்தை விடியல் வேளையில் வெளிப்படுத்துவது போல் உலகமும் ராமனது வெற்றியால் அதுவே தமது விடியல் வேளை என்று எண்ணி தாம் உற்ற இன்பத்தை பேரொளியாக ஒலித்தது. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நூற்றி எண்பத்தி இரண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.